வணக்கம், welcome to Azhagi channel. இங்கே பாருங்க, மறுபடியும் நம்ம வீட்டில் இந்த மழைக்கு அப்புறம் பீர்க்கங்காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து இது ரொம்ப பெருசாகிருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, எனக்கு எட்ட மாட்டேங்குது, ஆனால் நல்லா பெருசாகிருச்சு. இங்கே பாருங்க, அதுக்கு மேலே இன்னொரு காய் இருக்கு பாருங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நிறைய பிஞ்சு விட்ருக்கு, ஏகப்பட்ட காய் பிடிச்சிருச்சு. இது நல்லா பெருசாகும், இன்னமும் பெருசாகும். சரி, நம்ம பறித்து எல்லாருக்கும் கொடுத்துர்லாம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு. இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ பிஞ்சு விட்ருக்கு பாருங்க. இங்கே விட்டுருக்கு. இங்கே ஒரு பெரிய காய் இருக்குது பாருங்க. இந்தா, இங்கேயும் ஒரு பெரிய காய் இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு உங்களுக்கு நான் இன்னைக்கு மட்டும் எத்தனை காய் பறிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இருங்க, பறிக்கிறேன். பாருங்க, மாடிக்கு வந்து இப்போ மாடியிலேருந்து நம்ம ரெண்டு காயை பொறிச்சிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பொறிச்சேன். கொடி இழுத்தா அறுந்துரும் போலங்க, பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது ரொம்ப. அதனால் இன்னும் இப்போ கீழே ரெண்டு காய் இருக்குது, அதை போய் நம்ம பொறிக்கலாம். எலுமிச்சம்பழம் எல்லாமே பழுத்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இந்தா இந்த சந்துக்குள்ளெல்லாம் பாருங்க. இல்லை கொக்கி எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். கொக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தால் இந்த எலுமிச்சம்பழம்லாம் பொறிச்சிட்டு இருக்கலாம். இதே எத்தி எத்தி பொறிச்ச உட்காந்து கஷ்டப்பட்டு, கொடி வேறு ஏற்கனவே ஒரு கொடி அறுந்துருச்சு, இது அறுந்து போகாமல் இருக்கணுன்ட்டு. இங்கே பாருங்க, ரெண்டு காய் எவ்வளோ எவ்வளோ பெரிய காய் பார்த்தீங்களா? இப்போ கீழே போய் நம்ம அறுக்கலாம் வாங்க. கீழே கொக்கி வச்சு இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, கொடியோடு வருதுங்க. கொடி அறுந்து போயிட மாட்டேங்குது. அப்புறம் இன்னொரு முறை நம்ம காய் கிடைக்காம போயிரும்ல. இது வெறும் கொக்கி வச்சு தான் ட்ரை பண்ணுறேன். மேலே போய் எட்டி பொறிச்சிட்டு வந்துட்டேன், எப்படியோ இழுத்து பொறிச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, எவ்வளோ காய் பாருங்க. அங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இதுவும் இதுவும் நல்லா திரண்டுடுச்சு. அது மேலே இருக்கிறதுலாம் இன்னும் திரண்டு வரல. ஆனால் ஜென்ஸுங்களை யாராவது வச்சு பொறிச்சிக்கலாங்க. நம்ம பொறிச்சோம்னா கொடி அறுந்து போயிடும். கொடி அப்புறம் நமக்கு திருப்பியும் காய் கிடைக்காது. அதனால் நம்ம இதோட காய் பொறிக்கிற முயற்சியை கை விட்டுறலாம். ஒரு டேபிள் இல்லைனா ஒரு சேர் போட்டு ஜென்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா பறிக்க சொல்லிடலாம். கொக்கி வச்சு கூட பறிக்க முடியல.
மேலேருந்து இது ரெண்டு காய் மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டோம். இந்தா மொத்தம் 4 காய் இப்போ நல்லா பெருசாக இருக்குது. ரொம்ப பெருசாகிடுச்சு பாருங்க. இன்னமும் இது பெருசாகும், எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் பக்கத்து வீட்டில் அந்த அண்ணன் சொன்னாங்க, கண்ணு காயில் பெருசாயிருச்சு பறிக்கலையா அப்படின்னாங்க. சரி பறிச்சா கொடுத்துர்லாம், ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு காய் தான் பறிக்க முடிஞ்சது. இந்த ரெண்டு காய் இருக்குது. இந்த யாராவது வர வச்சு பொறிச்சிக்கலாங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.